நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது தமிழகத்தின் உட்பகுதிகளின் சில இடங்களில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த இயல்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் அரூர் மற்றும் கருமந்துறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய சில இடங்களில் தற்பொழுது வலுவான மழை மேகங்கள் பதிவாகி வருகின்றன. நிகழ்நேர தகவல்களை இந்த குரல் பதிவில் உங்கள் கூட நான் நிச்சயமாக பகிர்ந்து கொள்வேன். அது மட்டும் அல்லாது அடுத்த இருபத்தி நாலு மணி நேர மழை வாய்ப்புகள் தொடர்பாகவும் சில விஷயங்களை நம்ம விவாதிக்க இருக்கிறோம். இப்போ இந்த அரூர் கருமந்துறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளை தவிர்த்து நான் பார்த்தோமேயானால் மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் மழை மேகங்கள் சில இடங்களில் திரண்டு காணப்படுகிறது. அதே போல பழனிக்கு நெருக்கத்தில் கூட மழை மேகங்களானது செயற்கைக்கோள் படங்களில் பதிவாகி வருகிறது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, கேரள மாநிலத்தின் சில இடங்களில் உக்கிரமான பரவலான மழை மேகங்களும் காட்சிக்குள்ளாகிறது. இது இயல்பான ஒரு விஷயம்தான். கேரள மாநிலத்தில் இந்த மாதிரியான காலகட்டத்தை பொறுத்தவரையில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை மிக சிறப்பாக கடந்த சில தினங்களாக பதிவாகி கொண்டிருக்கிறது என்பதையும் நம்மளால் பார்க்க முடிகிறது. நேற்றைய தினம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் பதிவாகி கொண்டிருந்த அந்த மழை மேகங்கள் நகர்வுகள் தொடர்பாக சில தகவல்களை இரவு நேர காணொலியின் வாயிலாகவும் நமது முகநூல் பக்கத்தில் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவாகவும் நான் சில விஷயங்களை பகிர்ந்திருந்தேன். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா புதுச்சேரிக்கு ஒரு ஹிட்டார் மிஸ் தான். புதுச்சேரியை நெருங்கினுச்சு. புதுச்சேரியில் காற்றின் வேகமும் அதிகரித்தது. அதெல்லாம் வந்து என்னால் வந்து உணர முடிந்தது நேற்று புதுச்சேரியில் இருந்தப்ப. இப்போ நான் சென்னைக்கு வந்துட்டேன். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, எப்படியும் பயணத்தில் தான் இருப்பேன்னு. இப்போ தான் நான் வந்து வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்த உடனே முதல் வேலையாக இந்த குரல் பதிவை இப்போ பதிவு செய்ய தொடங்கிவிட்டேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இந்த பதிவேற்றமும் செய்து விடுவேன். சரி, அந்த ட்ராவலிங் விஷயத்தெல்லாம் நம்ம விலாகாக இன்னொரு சேனலில் போடுவோம், அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நான் சொல்ல வர்றது என்னென்னா, நேற்றைய தினம் ஒரு ஹிட் ஆர் மிஸ் பாசிபிலிட்டி புதுச்சேரிக்கு இருந்தது. ஸோ இன்றைய தினம் இருக்குமான்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். இன்றைய தினம் இருப்பதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. இது வந்து ஒரு பர்சனல் ஒப்பீனியனும் கூட. ஏன்னா நேற்றைய தினமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவிற்கு நெருக்கத்தில் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரியான காலகட்டத்தில் தொடர்ந்து கடலோர பகுதிகளெல்லாம் வந்து மழையெல்லாம் வந்து பதிவாகாது. பட் இந்த முறை பார்த்தீங்கன்னா இந்த மே மாதத்தில் இதுவே வந்து கொஞ்சம் ஜாஸ்தி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சென்னை மாதிரியான இடங்களுக்கு இதெல்லாம் வந்து மே மாதத்தில் இன்னமும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில். அதில் மறுக்கிறது கிடையாது. அதுவும் இந்த மே மாதத்தில் இப்போ அடுத்த சில நாட்களில் மீண்டும் இடியுடன் கூடிய சூறை காற்றுடனான பலத்த வெப்பச்சலன மழையெல்லாம் பதிவாகலாம். சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளின் சில இடங்களில், சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் புறவழிச்சாலை பகுதிகளில் அதிலெல்லாம் மாற்றங்கள் கிடையாது. புதுச்சேரிக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது, கடலூர் மாவட்டத்திற்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து மே மாதத்தில் இந்த மாதிரி இதற்கு முன்பு நிகழ்ந்த சில ஆண்டுகளை நம்ம வந்து வடிகட்டி தான் எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி வெப்பச்சலனத்தின் வாயிலாக மே மாதத்திலே கிடைக்கக்கூடிய மழையை நீங்கள் வந்து என்ஜாய் செய்து கொள்ளுங்க அப்படிதான் நம்மளால சொல்ல முடியும். உட்பகுதிகளுக்கும் சிறப்பான மழை பொழிவை தான் ஏற்படுத்தி கொண்டு வருகிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அது நிச்சயமாக உட்பகுதிகளின் பல இடங்களிலும் மழை பொழிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். மறுபடியும் நான் சொல்றேன், இது வெப்பச்சலன மழை எல்லா இடங்களிலும் ஒரே அளவிலான மழை பொழிவை வழங்கும்லாம் நம்மளால வந்து சொல்ல முடியாது. இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக தம்மம்பட்டி, இது வந்து சேலம் மாவட்ட பகுதி, அங்க நூத்தி பத்து மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக திருத்தணி, திருவள்ளூர் மாவட்டம், அங்க எண்பத்தி ஓரு மில்லிமீட்டர். இப்போ நிகழ்நேர தகவல்களையும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேர மழை வாய்ப்புகளையும் முதலாவதாக பார்த்துவிட்டு அதன் பிறகு நம்ம கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகள் பட்டியலை டிஸ்கஸ் பண்ணலாம். அரூர் சுற்று வட்டார பகுதிகள், அரூர் மற்றும் கருமந்துறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கல்ராயன் மலை பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மளால உறுதிப்படுத்த முடிகிறது. நீங்க யாராவது ஊத்தாங்கரைக்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்கள்ல, அரூருக்கு நெருக்கத்துல, அரூர் கருமந்துறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில வசித்து கொண்டிருந்தீங்கன்னாக்கா உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காம எங்க கூட நீங்க கருத்துரை பகுதியில பகிர்ந்து கொள்ளுங்க. அதே போல சேலம் ஆத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் ஏத்தாப்பூர் வாழப்பாடி அருகிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் யாராவது பகிர்ந்தாங்கன்னா நமக்கு அந்த பகுதிகளின் நிலவரம் தெள்ள தெளிவாக தெரிய வரும். அதே போல மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகிலெல்லாம் மழை மேகங்கள் இருந்தது. தற்பொழுதும் பார்த்தீங்கன்னாக்கா உசிலம்பட்டி மற்றும் சின்னாலம்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், வாடிப்பட்டி சுற்று வட்டார பகுதிகளில், சிறுமலை வனப்பகுதிகளில், வலசை மற்றும் திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களில், திண்டுக்கல் மாநகரில் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. நீங்க நீங்க தான் சொல்லணும் உங்க உங்களது பகுதியின் நிலவரத்தை. ஏன்னா மழை மேகங்கள் பதிவாகுதுங்கிறத தான் நம்மளால ரேடார் படத்தை பயன்படுத்தியோ செயற்கைக்கோள் படத்தை பயன்படுத்தியோ சொல்ல முடியும். மற்றபடி அந்த இடத்துல ஆக்சுவலாக எந்த அளவிற்கு மழை இருக்குது அப்படிங்கிறத அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் சொல்லணும். ஸோ பழனி கொடைக்கானல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது என்பதும் சிறப்புக்குரிய ஒரு விஷயம் தான். அதே போல பழனி திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் ஒட்டஞ்சத்திரத்திற்கு மிக நெருக்கத்திலலாம் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இவைகள் எல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் கேரளாவில் மழை சும்மா வெளுத்தெடுக்குதுன்னு சொல்லலாம். ஒரு சில இடங்கள்ல ரொம்ப உக்கிரமான மழை மேகங்களை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. வயட்டுப்புலா சுற்று வட்டார பகுதிகள், சேத்தத்தோடு சுற்று வட்டார பகுதிகள், தண்ணித்தோடு சுற்று வட்டார பகுதிகள், ஸோ அங்கெல்லாம் உக்கிரமான மழை மேகங்கள் இருக்குது. எரட்டுப்பேட்டா, இதை நம்ம வந்து மிஸ் பண்ணவே தேவையில்லை. இந்த இடங்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்வான்டேஜ் நிறைந்த பகுதிகள் தான். வாகமான், இரட்டுப்பேட்டா, அதே போல் மூலமட்டம் சுற்று வட்டார பகுதிகள், பைனாவு அருகில் இருக்கக்கூடிய பகுதிகள், தொடுப்புலா பைனாவு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், முட்டம் சுற்று வட்டார பகுதிகள், எருமேலி சுற்று வட்டார பகுதிகள். ஸோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் இருக்கிறது. நீங்கள் யாராவது வண்டி பெரியார் மற்றும் எருமேலி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், அதே போல் குட்டிக்கணம் சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து வந்தான் பாதல் சுற்று வட்டார பகுதிகள், முண்டக்காயம் சுற்று வட்டார பகுதிகள், அங்கெல்லாம் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தையும் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போ மேற்கு உள் மாவட்டங்களிலும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. திருப்பூர் மாவட்டத்திலும் மழை வந்து பதிவாகலாம், அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இப்பயே பார்த்தீங்கன்னா திருப்பூர் பல்லடம் அருகிலலாம் சில இடங்களில் சிறிய அளவிலான மழை மேகங்களும் பதிவாகுது. ஸோ திருப்பூரில் கூட மழை பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. அது கருத்துரை பகுதியில் நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஸோ கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையானது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாகலாம். இவை போக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சித்தூர் அருகில் மழை மேகங்கள் இருக்குது. அது கண்டிப்பாக நம்ம வேலூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் சில இடங்களில் மழை பொழிவை ஏற்படுத்த வாய்ப்புகள் அதிகம். பேரணாம்பட்டு இல்லை குடியாத்த மாதிரியான இடங்களில் ஏதேனும் இடங்களில் இன்றைக்கும் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. கொஞ்சம் நேரம் சென்று நம்ம பார்க்கலாம் மழை மேகங்கள் எந்த அளவிற்கு நகர்ந்து வருது அப்படிங்கிறது. ஏன்னா அது நிகழ்நேரத்தில் தான் நம்மளால் வந்து அப்சர்வ் பண்ண முடியும். இப்போதைக்கு சித்தூர் அருகில் மழை மேகங்கள் இருக்குங்கிறது நமக்கு தெரியுது. குடியாத்தத்திற்கு வடக்கில் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அது வேலூர் மாவட்டம் வடக்கு பகுதிகளில் கண்டிப்பாக சில இடங்களில் மழை பொழிவை ஏற்படுத்த தொடங்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பு. அதன் பிறகு அதனுடைய நகர்வுகள் மிக சாதகமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் மேபி திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் கூட மழையானது பதிவாகலாம். வேலூர் மாவட்டத்தினுடைய உட்பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். பட் பொதுவாக இன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா தென் உள் மாவட்டங்களுக்கு மேற்கு உள் மாவட்டங்களுக்கு மழை பொழிவை வழங்கக்கூடிய நாளாக தான் இதை நாம் கருத வேண்டும். மழை பொழிவுங்கிறத விட அங்குமிங்குமாக இந்த மழையானது பதிவாகும். சில இடங்களில் வலுவான மழையாகவும் இது பதிவாகும். அது அந்த இடத்தின் தன்மையை பொறுத்தது. ஸோ ஸோ பொதுவாக நம்ம சொல்கிறது இப்போ நிகழ்நேரத்தில் நீங்கள் சில விஷயங்களை பார்த்துருக்கீங்க இல்லையா, அதை வச்சு உங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று கிடச்சிருக்கும். ஸோ இப்போ ஆல்ரெடி திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை வனப்பகுதிகளெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகுதுனாக்கா மதுரை மாவட்டம் மேற்கு பகுதிகளில் ஆல்ரெடி மழை பதிவாக இருக்கும். அப்படி பதிவாகலைன்னா பதிவாகும். பேரையூர் அருகில் இருக்கக்கூடிய இடங்களில், விருதுநகர் பேரையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த இடங்களிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதே போல் நம்ம திருமங்கலத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை ஒரு சில இடங்களில் பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. There is a possibility. Sivaganga மாவட்டத்தில் நீண்ட நாட்களாக மழை இல்லை, குறிப்பாக மானாமதுரை சுற்று வட்டார பகுதிகளில்னு நண்பர்கள் சொல்கிறீங்க. ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது அது கேட்குறதுக்கு. ஏன்னா இந்த மாதிரியான சூழ்நிலையில் அங்கே மழை பதிவாகணும் நார்மலாக. பட் மழை பதிவாகலைங்கிறது வருத்தமாக தான் இருக்குது. பார்க்கலாம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் பலன் வழங்குதா அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கும் சிவகங்கை மாவட்டத்தில் சில இடங்களில் நான் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்கிறேன். சிவகங்கை தேவக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். ஆல்ரெடி வலசையாக இருக்கலாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறத, சிறுமலை சிறுமலை வனப்பகுதிகளெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறத நம்ம பகிர்ந்திருந்தோம். ஸோ திண்டுக்கல் மாநகரிலும் சில இடங்களில் மழை பதிவாகி இருக்கும். அப்படி பதிவாகலைனாக்கா பதிவாக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. திண்டுக்கல் வேடசந்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கொடைக்கானல் சுற்று வட்டார பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதே போல் நம்ம செங்காட்டுப்பட்டி மற்றும் நாமக்கல் கொல்லிமலை இருக்கு இல்லையா, அந்த ரீஜியன் எல்லாம் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. நாமக்கல் துறையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், பூலாஞ்சேரி காரவள்ளி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இது வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது. இப்போ மேற்கு உள் மாவட்டங்களில் இப்போ நம்ம திருப்பூர் அருகில் மழை மேகங்கள் பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த மழை மேகங்கள் வந்து கண்டிப்பாக திருப்பூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழை பொழிவை வந்து ஏற்படுத்த தான் செய்யும். அதை வந்து நம்மளால் தவிர்க்க முடியாது. ஸோ அந்த நேரத்தில் எங்கே ஃபார்ம் ஆகுது, இப்போ வேலூர் மாவட்டத்திற்கு அருகில் இப்போ தெற்கு ஆந்திராவில் இருக்கு இல்லையா மழை மேகம், அது நம்மளால் வந்து இப்போ மாதிரியை பயன்படுத்தினால் அந்த மாதிரி மழை வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் உங்களை சொல்ல தோணும். பட் ரியல் டைமில் என்ன நடக்குது, ரியல் டைமில் அங்கே வந்து மழை மேகங்கள் ஃபார்ம் ஆகுது. அது நகர்ந்து வந்ததுனாக்கா எங்கெங்கே மழை பொழிவை கொடுக்கலாம், அப்போ வேலூர் மாவட்டத்திற்கு மழை வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து எடுத்துக்கலாம். There is a consideration. Vellore மாவட்டத்திற்கு, ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு, திருவள்ளூர் மாவட்டம் மேற்கு பகுதிகளுக்கும் இன்றைக்கு அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும் மழைக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. நேற்றைய தினம் நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தில் அந்த மழை மேகங்கள் இருக்கும் பொழுது அடுத்த சில மணி நேரங்களில் விழுப்புரம் மாவட்ட பகுதிகளில், ஏன் கடலூர் மாவட்ட பகுதிகளை கூட நம்ம வந்து எதிர்பார்த்திருந்தோம். கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளை எதிர்பார்த்திருந்தோம். அந்த மாதிரி சில இடங்களில் மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. புதுச்சேரியில தான் வந்து காற்று வேகமாக அடிச்சுது. பட் மழை பதிவானிச்சாங்கிறது எனக்கு வந்து தெரியல. ஏன்னா ஜன்னலை திறந்து எனக்கு பார்க்கணுன்னு தோணலை நடுராத்திரியில். ஸோ காற்று மட்டும் நல்லா அடிக்கிறது பயங்கரமாக தெரிஞ்சுது. ஜன்னல் வந்து ஆடிக்கிட்டு இருந்தது. அதை மட்டும் வச்சு நான் வந்து சொல்கிறேன், பயங்கரமாக விண்டு இருந்ததுன்னு மட்டும் நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. இப்போ மழை அளவுகள் பட்டியலை பார்த்தா தெரிஞ்சு போயிடும். நம்ம கடலூர் மாவட்டத்துலலாம் மழையானது பதிவாகி இருக்குதா அப்படிங்கிற மாதிரி பெரிய அளவு பதிவாகலை, பட் விழுப்புரம் மாவட்டத்தில் பதிவாகி இருக்குது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. இப்போ மழை அளவுகள் பட்டியலின் பிரகாரம் தம்மம்பட்டியில் நூற்றி பத்து மில்லிமீட்டர், திருத்தணியில் எண்பத்தி ஓரு மில்லிமீட்டர், திருபுவனம் சிவகங்கை மாவட்டம் எழுபத்தி நாலு மில்லிமீட்டர், மானாமதுரையில் மழையே பதிவாகலைன்னு சொல்லி ஒரு நண்பர் வருத்தப்படுறாரு. திருபுவனத்தில் எழுபத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. பள்ளிப்பட்டு திருவள்ளூர் மாவட்டம் எழுபது மில்லிமீட்டர், செம்மேடு விழுப்புரம் மாவட்டம் எழுபது மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் அறுபத்தி எட்டு மில்லிமீட்டர், விருதுநகர் நகராட்சி விருதுநகர் மாவட்டம் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், சாத்தூர் விருதுநகர் மாவட்டம் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், செஞ்சி விழுப்புரம் மாவட்டம் அறுபத்தி மூன்று மில்லிமீட்டர், கல்லன்றி மதுரை மாவட்டம் ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர், திருப்பத்தூர் சிவகங்கை மாவட்டம் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், வளத்தி விழுப்புரம் மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், கோவிலாங்குளம் விருதுநகர் மாவட்டம் ஐம்பத்தி மூன்று millimetre, Tiruppur collector camp office P W D I B அங்கே ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், முண்டியம்பாக்கம் விழுப்புரம் மாவட்டம் ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர், மேல் ஆலாத்தூர் வேலூர் மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர், வட்டமலை கரையோடை கரையோடை நீர்பிடிப்பு திருப்பூர் மாவட்டம் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், காட்பாடி வேலூர் மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், வந்தவாசி திருவண்ணாமலை மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், உத்திரமேரூர் காஞ்சிபுரம் மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், கோமுகி அணை கள்ளக்குறிச்சி மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், குடியாத்தம் வேலூர் மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், துவாக்குடி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், கெட்டி நீலகிரி மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், சாத்தியார் மதுரை மாவட்டம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், கஞ்சனூர் விழுப்புரம் மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், பெரியப்பட்டி மதுரை மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், கோலியனூர் விழுப்புரம் மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், பொன்னை அணை வேலூர் மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், விராலிமலை புதுக்கோட்டை மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், காங்கேயம் திருப்பூர் மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், கோடநாடு நீலகிரி மாவட்டம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், கிருஷ்ணராயபுரம் கரூர் மாவட்டம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், பேரையூர் மதுரை மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், இழுப்பூர் புதுக்கோட்டை மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், சூரப்பட்டு விழுப்புரம் மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், ஊத்துக்குளி திருப்பூர் மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், பணப்பாக்கம் ராணிப்பேட்டை மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், மதுராந்தகம் தாலுகா அலுவலகம் செங்கல்பட்டு மாவட்டம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், வளவனூர் விழுப்புரம் மாவட்டம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், நீமோர் விழுப்புரம் மாவட்டம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், திருமானூர் அரியலூர் மாவட்டம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், மருங்காபுரி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், சங்கராபுரம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், கடவனூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், திருவள்ளூர் திருவள்ளூர் மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், காரையூர் புதுக்கோட்டை மாவட்டம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், பூண்டி திருவள்ளூர் மாவட்டம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், அலக்கரை எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், சிட்டாம்பட்டி மதுரை மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், கேதர் விழுப்புரம் மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், அவலூர்பேட்டை விழுப்புரம் மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், அருப்புக்கோட்டை விருதுநகர் மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், கீழ்பெண்ணாத்தூர் திருவண்ணாமலை மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர். இவை போக திருமயம் விழுப்புரம் விழுப்புரத்தில் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், திண்டிவனத்தில் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், திருச்சுழி ஆவடி நெற்குன்றம், நெற்குன்றம்ங்கிறது வந்து சென்னை மாநகர் பகுதி, அங்கே இருபத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழை. ஸோ நிறைய இடங்கள்ல மழையானது பதிவாகி இருக்கிறது. உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் பகிருங்க. இப்போ கடந்த குரல் பதிவினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கிடுறேன். ராஜா ராமா அப்படிங்கிற நண்பர் வந்து திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு பகுதியில் நேற்று மாலை நல்ல மழை பெய்தது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறாரு. இப்பயும் அங்கே மழை மேகங்களை பார்க்க முடியுது. இன்றைய இன்றைக்கான நிலவரத்தையும் நீங்கள் இங்கே கூட பகிருங்க. உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you, thanks. Sri Lanka Batticaloa thanks அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இலங்கையின் மழை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் நான் நேற்றே சொல்லியிருந்தேன், இலங்கைக்கான மழை வாய்ப்புகளையும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பகிர்றேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ மட்டக்களப்பில் நம்ம வந்து நாளைக்கு ஓரளவுக்கு மட்டக்களப்புக்கு நெருக்கத்தில், ஏன்னா அது கடலோரமாக இருக்கிறதுனால மட்டக்களப்பிற்கு நெருக்கத்தில் மேபி சில இடங்கள்ல அம்பாறை மாவட்டத்தில் மோனர்காலா அதற்கு அருகிலெல்லாம் வந்து வெப்பச்சலன மழையை எதிர்பார்க்கலாம்.
பட் கடலோர பகுதிகளில் வெப்பச்சலன மழை பதிவாகிறதுங்கிறது வந்து அவ்வளோ ஈஸியான டாஸ்க்கு கிடையாது. தமிழகத்தில் இப்போ சில இடங்களில் பதிவாகுது. நேற்றுமே கூட பார்த்தீங்கன்னா அது நெருங்கும் பொழுது கடலை நெருங்கும்பொழுது வலுவிழக்க ஆரம்பிச்சிட்டு மழை மேகங்கள் சஸ்டெயின் ஆகலை. அதனுடைய விளைவு தான் புதுச்சேரியில் பெரிய அளவு மழை பதிவாகாமல் போனது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இலங்கைக்கு அது இன்னுமே டஃப்பான டாஸ்க். இதை விட அங்கே டிஃப்ரெண்ட்டான கண்டிஷன் அந்த கிழக்கு பகுதிகளுக்கு, குறிப்பாக தென்கிழ தென்கிழக்கு பகுதிகளுக்கு. ஸோ அப்படி நம்ம பார்க்கணும் இல்லையா? ஸோ அந்த வகையில் பார்த்தோம்னாக்கா மழைக்கான வாய்ப்பு என்பது கொஞ்சம் குறைவு தான். நாளைக்கான அதற்கு நெருக்கத்தில் உட்பகுதிகளில் மழை மேகங்கள் ஃபார்ம் ஆகலாம். மணி எஸ் ஒய் எயிட் பி மிரட்டு நிலையில் நேற்று இரவு நல்ல மழை தம்பி, இனி வரும் நாட்களில் எப்படி இருக்கும்? சில நாட்கள் மழை பதிவாகும். ஒரு நாள் மழை பெய்ததென்றால் மறுநாள் மழை இல்லாமல் இருக்கும். சில நாட்கள் வெயில் அடிக்கும். நல்ல வெப்பம் அதிகமாக இருக்கிறது, அதிகமான புழுக்கம் இருக்கிறது என்று தோன்றும் பொழுது திடீரென வெப்பச்சலன மழை பதிவாகும். இப்படித்தான் இருக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும். அதனால தான் நம்ம கடலோர பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். அருணகிரி அப்படிங்கிற நண்பர் வந்து வந்தவாசி சுற்று வட்டாரம் கனமழை பெய்தது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து நீங்கள் உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்க. வெற்றிவேல் வேல் அப்படிங்கிற நண்பர் வந்து அண்ணா சின்ன சேலம் சரௌண்டிங் ஏரியாஸ் நைட் செம்ம மழை, சின்ன சேலம் நியர் நமச்சிவாயபுரம் வில்லேஜ் இருக்கும், ஒரு two point five centimetre rain இருக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேபி இருக்கலாம். ஏன்னா சின்ன சேலத்தில் மழைமானி இருக்குது ஒரு பகுதியில். ஸோ அந்த மழை அளவுகள் தெரிய வரும். பட் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடம் நமச்சிவாயபுரம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த பகுதியில் அவர் வந்து தோராயமாக ஒரு இருபத்தஞ்சி மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரியப்படுத்தியிருக்கிறார். நன்றி உங்களுடைய தெரியப்படுத்திருக்கு. சந்துரு ஏபிஎஸ் திருப்பூர் மாநகரில் பலத்த காற்றுடன் கனத்த மழை பெய்தது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். நன்றி உங்களுடைய தெரியப்படுத்துறதுக்கு நன்றி. தொடர்ந்து உங்களுடைய பகுதியின் நிலவரத்தை எங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்க. விநாயகர் மூர்த்தி, என் அன்பு நண்பர் இமானுவேல் அவர்களுக்கு இனிய காலை வணக்கம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சுற்று வட்டாரம் கடந்த ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு சென்டிமீட்டர் மழை பதிவானது. அதன் பிறகு இப்போது வரை ஒரு சொட்டு மழை இல்லை நண்பரே. ஆனால் தினசரி மாலையில் மழை வருவது போல் மேகம் இருக்கிறது, ஆனால் மழை பொழிவு இல்லை நண்பரே. நன்றி வணக்கம்னு சொல்லியிருக்காரு. இது இப்படிதான் வெப்பச்சலன மழையினுடைய இயல்பு இந்த மாதிரி தான் இருக்கும். வானம் இருட்டிக்கும், அந்த பகுதிகளுக்கு கண்டிஷன் ஃபேவரபுளாக இருக்கு. அதுக்கு நெருக்கத்தில் ஏதாவது ஒரு இடத்துல மழை பொழிவை கொடுத்து விட்டு அந்த இடத்துக்கு பலன் வழங்காமல் போயிடும். இந்த மாதிரி நடக்கும். அதிர்ஷ்டமும் அதிர்ஷ்டத்தை நான் பொதுவாக அதிகமாக தூக்கி பேசுபவன் கிடையாது. அது ஒரு உயர்வான ஒரு விஷயமாகவும் நான் பார்த்தவன் கிடையாது. ஆனால் இந்த மாதிரியான ஒரு நேரத்தில் இது எல்லாம் சில பேருக்கு நடக்கும் இல்லையா, எல்லாமுமே ஒரு சேர வந்தும் சில விஷயங்கள் அமையாது. அந்த மாதிரி சில பேருக்கு இது எல்லாமுமே நம்ம உழைப்பு போடுவோம், எல்லாம் போடுவோம், அப்போ ஒரு விஷயம் வந்து அமையும். அந்த அனைத்து விஷயங்களையும் செய்து கடினமாக உழைத்து கடினமாக சிந்தனை செய்து எல்லா தகுதியும் உடைய ஒருவருக்கு கிடைக்காதது எப்படி இன்னொருவருக்கு கிடைக்கிறது அப்படிங்கும் பொழுது அதுதான் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதற்கு ஒரு பேர் வைத்தாக்கா அதை வந்து அப்படி எடுத்துக்கலாம். நேரம் காலம் கூடி வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க, வேற என்ன பண்ணுறது, இது இப்படி தான். நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிவராஜ் சிவராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து ஹாய் அண்ணா, ஓசூர் தேன்கனி கோட்டை எப்போ எப்போ மழை அண்ணா? வருங்காலத்தில் வரும் நாட்களில் நிச்சயமாக மழையானது பதிவாகும். Gunas two nine double five bro, சென்னையில் eight thirty to eight forty light rain bro அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. இந்த எயிட் தேர்ட்டிங்கிறது நேற்று இரவு நேரத்தில் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு வந்து வேலூர் மாவட்டத்துக்கு அருகில் மழை மேகங்கள் இருக்குது, பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு மூவ் ஆகுது அப்படிங்கிறத. மாதிரிகளின் கணிப்பை வைத்து மட்டும் நம்ம வந்து எல்லாத்தையும் உறுதிப்படுத்த முடியாது, அதுக்கு இதுவே ஒரு சாட்சி. பார்க்கலாம். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காம நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்க. வானிலை தொடர்பான மேலும் பல பல அரிய தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் அடுத்தடுத்த காணொளிகளில் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.